P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Super star Rajinikanth, captain Vijayakanth, உலகநாயகன் கமலஹாசன் இவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரீரிலீஸில் ஒன்றாக ஒரே திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. என்னென்ன திரைப்படங்கள் தான் என்று பார்க்கலாம். நேற்று தான் குறிப்பாக இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். குறிப்பாக இன்னொரு திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. அது என்னென்ன படம் என்று பார்க்கலாம். நாயகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மணிரத்னம் இயக்கத்தில் இளையராஜா இசையில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஜனகராஜ் பொதுவாக கதைகளம் என்பது ஒரு சூப்பரான ஒரு கலைஞர் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தன்னோட அப்பா துரத்தி வருவாங்க. திரும்ப அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு பாம்பேக்கு போவார். பாம்பேக்கு போயிட்டிங்கன்னா தன்னை தஞ்சை பண்ணி கூட அங்கே நடக்கிற அசம்பாதங்கள்லாம் தட்டி கேட்பார். அங்கே வேலு நாயக்கராக உருவாகிறாரு. பொதுவாக இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த சமயத்தில் தேட்டரில் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பெட்டி வரும்போதே மேலதாளங்கள் அப்படி ஒரு கொண்டாட்டமாக இந்த திரைப்படத்திற்கு ஒரு வரவேற்பு பெற்றது. தீபாவளி தினத்தன்றிலே ஒரு பத்து பன்னெண்டு திரைப்படங்கள் வெளிவந்தது. அந்த சமயத்தில் பெரும் ஜாம்பவான்கள் உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் மற்றும் பார்த்திங்கன்னா இவங்க ரஜினிகாந்த் இவங்களோட திரைப்படங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா நாயகன் திரைப்படத்திற்கு மவுசு அதிகமாக இருந்தது. அதில் ஒரு பாதியில் பார்த்திங்கன்னா இளமையாக இருப்பார், இன்னொரு பாதியில் பார்த்திங்கன்னா முதுமையாகி தன்னோட குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு எப்படி ஒரு இது பண்ணுவாரோ அந்த மாதிரி ஒரு கதைகளம் கொண்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட மவுசை பொறுத்த வரைக்குமே இன்றும் குறையாமல் நாயகன் திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே அந்தி மாலை பொழிகிறது என்ற பாடலாக இருக்கட்டும், அந்த படத்தில் இருக்கிற எல்லா வசனங்களுமே மணிரத்னம் அவர்கள் தீயா தேட்டியிருப்பார். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொதுவாக செட்டு போட்டு எடுக்கப்பட்டது. பாம்பேயில் போய் இந்த திரைப்படம் எடுக்கலை. ஆனால் நம்ம தமிழகத்திலே சூப்பராக தமிழ் இண்டஸ்ட்ரியிலே நல்ல ஒரு வேலைவாய்ப்புகளை கொடுத்தது மணிரத்னம் அவர்கள் தான். செம்மையாக அந்த திரைப்படத்தை எடுத்திருப்பார். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாகவும் சரி மற்ற எல்லா ரீதியாகவும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு நல்ல ஒரு வசூல். நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி சக்கப்போடு போட்ட ஒரு சரியான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை நவம்பர் ஆறு முக்தா சீனிவாச ஃபிலிம் வந்து இந்த திரைப்படத்தை ரீரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு தெரியப்படுத்த தான் அந்த வீடியோவும் திரும்ப அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நேற்று தான் உங்களுக்கு நம்ம சொல்லப்பட்டது உலகநாயகன் கமலஹாசன் நாயகன் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கரெக்டாக நேற்று அப்டேட் ஈவினிங்கில் கொடுத்துட்டாங்க. நவம்பர் ஆறாம் தேதி இந்த திரைப்படத்தை திரையரங்கில் ரிலீஸ் பண்ணாங்க. உலகநாயகன் பிறந்த நாளுக்கு முன்னே ஒரு கிஃப்டாக கொடுக்கணும்னு சொல்லி இந்த பழைய திரைப்படத்தை திரும்பியும் ரீரிலீஸ் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை எல்லாத்துக்குமே ஏற்படுத்தியிருக்கு. போஸ்டர் பேனர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாருமே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மவுசான ஒரு திரைப்படம், ஒரு ஆக்ஷன், ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு காசுகளிலிருந்து சில விஷயங்களை வெளிப்படுத்துவார். படத்தோட கதைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். எந்த படத்திற்கும் குறைச்சல் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான திரைப்படம் இந்த திரைப்படம். உலகநாயகன் அவர்கள் நடிப்பில் சூப்பராக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கிராமப்புறங்களில் எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது. பொதுவாக இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் வேல்நாயக்கர் கதாபாத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவங்கள் நடந்ததை மணிரத்னம் எடுத்துருக்காரு. இளையராஜா இசையில் சரண்யா பொன்வண்ணன் அவங்கள பொறுத்த வரைக்கும் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அவங்க இறந்த பிறகு படம் ஒரு விறுவிறுப்பாக போகும். கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி அப்பா பொண்ணு எல்லாமே அந்த பேரன் முன்னாடி நான் உங்களை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் சுற்றுவாங்க.
அந்த சீன்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான திரையரங்கில் விசில் பறக்க ஒரு கொண்டாடப்பட்ட ஒரு ஆக்ஷன் த்ரில்லிங்கான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை நவம்பர் ஆறு ரிலீஸ் பண்ணுறாங்க. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கமலஹாசன் ரசிகர்களாக வெறித்தனமான ரசிகர்கள் இருப்பாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவரோட பயோடேட்டாவை அப்டேட் கொடுக்கறதுல நிறைய பேர் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நாயகன் படத்துலேருந்து எல்லா திரைப்படத்தும் எங்கெங்கே ஓடிச்சு, சில்வர் ஜூப்ளின் அந்த மாதிரி போட்டி போட்டு ஓடின திரைப்படங்களை இந்த திரைப்படமும் சக்க போட்டு போட்டுச்சு. நவம்பர் ஆறில் திரையரங்கில் கொண்டாட போகிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் ஒரு ஐநூறு திரையரங்கில் ரிலீஸ் ஆகணும்னு நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் கம்மியாக தான் வெளியாகும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம். தீபாவளி முடிஞ்சு காட்டிங்கன்னா தேட்டரில் அடுத்து இந்த திரைப்படம் வரப்போகுது. சந்தோஷமாக உலகநாயகன் கமலஹாசன் ரசிகர்கள் எல்லாரும் தேட்டரில் போய் கண்டு மகிழ்கள். ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் நாயகன் நவம்பர் ஆறு ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மனிதன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் எஸ்பி முத்துராமன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் பார்த்திங்கன்னா சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி போன்ற பல ரசிகர் பட்டவங்க நடிச்சிருப்பாங்க. ரகுவரன் ரகுவரன் தன்னோட வில்லத்தனத்தை வெளிப்படுத்தியிருப்பார். எந்த திரைப்படமும் குறை சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு அருமையான திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இருக்க ஐந்து பாடல் நாலு பாடலுமே பார்த்திங்கன்னா சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. படத்தோட கதையே ஒரு சுருக்கமான ஒரு கதை தான், ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு கதை மனிதன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. அந்த சமயத்தில் இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா சக்க போட்டு போட்டுச்சு. அந்த பெட்டி போகும்போது பார்த்திங்கன்னா லைனாக வரிசையாக பார்த்திங்கன்னா காரு வேனு அவ்வளோ இது ஒரு நூறுக்கு மேற்பட்ட இது. ஏன்னா அந்த பெட்டி மனிதனோட அந்த திரைப்படத்தோட இது போகும்போது பார்த்திங்கன்னா பிலிம் பெட்டி போகும்போது எல்லாருமே தேட்டருக்கு போகும்போது வரிசையாக பூஜை மாலை போட்டு அப்படி கொண்டாடுறாங்க. பட்டாசு வெடித்து திரையரங்கில் அந்த அளவுக்கு கொண்டாடப்பட்ட திரைப்படங்களே மனிதன் திரைப்படம். பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் சரி வசூலையும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தில் ஒரு ஆக்ஷன் கலந்த கிளைமேக்ஸில் ஃபைட்டில் அந்த ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருப்பார். அந்த கன் எடுத்துகிட்டு தன்னோட ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கோட்லாம் ஒரு கோட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் அந்த இதில் இருப்பார். ஆனால் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் பத்து ரீ ரிலீஸ் ஆகுது. திரையில் கொண்டாடும். அந்த சமயத்தில் நாயகனோட போட்டி போட்டு மனிதன் திரைப்படமும் இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக அமைஞ்சது. பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ ரீ ரிலீஸ் பண்ணும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏ குரு ராஜா என்ற நேஷனல் ரிலீஸ் பண்ணுறாங்க. குரு ராஜா வந்து இன்டர்நேஷ்னல் இந்த திரை நிறைய திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அக்டோபர் பத்து இந்த திரைப்படங்கள் ஐம்பதாவது இயர் இயர் கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சினிமா வரலாற்றில் ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அவரோட அந்த வருஷத்தை கொண்டாடும் அளவுக்கு இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த சமயத்திலையும் நல்ல ஒரு வசூலை கொடுத்தது. இப்பவும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கமலா திரையரங்கில் கட் அவுட் பேனர்லாம் வச்சுருக்காங்க. ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ரகுவரன் அடிக்கிற மாதிரி அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வில்லன் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ரகுவரன் அவர் தான். இந்த திரைப்படமும் திரையரங்கில் ரீலீஸ் பண்ணுறாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு இந்த திரைப்படமும் வருகிறது. இந்த திரைப்படம் வந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு மாசாக அமையும். இந்த திரைப்படத்தை போல் எந்த ஒரு திரைப்படமும் அமையாது. இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு நல்ல திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் அக்டோபர் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளி தினத்திலேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. மோதல்கள் என்பது முட்டி மோதல்கள் போலவே ரஜினி கமல் என்ற மோதல்கள் இந்த சமயத்தில் ரொம்ப ஒரு பத்து நாள் வித்தியாச கேப்பில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் திரையரங்கில் மவுசு குறையாது, டிக்கெட்டுகள்லாம் விற்பனைகள் அதிகமாகும். அப்போ சமயத்தில் கம்மியான ரேட்டில் தான் டிக்கெட் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான். இருந்தாலும் இந்த திரைப்படத்திற்கு மவுசு குறையாமல் வசூல் ரீதியாக நல்ல ஒரு ஹிட்டாக அமையும். வசூல்லையும் நல்ல ஒரு வசூல் கொடுக்கும் அளவுக்கு மனிதன் அக்டோபர் பத்து திரையரங்களை கண்டு மகிழுங்கள். அதனைத் தொடர்ந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் உழவன் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த உழ உழவன் மகன் திரைப்படங்கள் போட்டி போட்டி இவங்க கூட முந்தின திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். உழவன் மகனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு அரவிந்தராஜ் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். ஆவான கதையில் இந்த திரைப்படத்திற்கு மனோஜ் கேயான் அவர்கள் இசையமைத்திருப்பார். கேப்டன் இரட்டை வேடத்தில் ராதிகா ராதா நடிச்சிருப்பாங்க. ரேக்லா ரேஸ் தாங்க இந்த திரைப்படத்தோட மிகப்பெரிய ஹைலைட். இந்த திரைப்படத்தில் ரேக்லா ரேஸ் அந்த அளவுக்கு தாறுமாறாக பண்ணியிருப்பாங்க. படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி வரைக்கும் படம் ஒரு தரமான ஒரு திரைப்படம். அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லா பாடலுமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. செந்தில், எம்என் நம்பியார் போன்ற நடிச்சிருப்பாங்க. மனிதன் நாயகனும் தேட்டரில் போட்டி போட்டு போயிட்டு இருக்கும். அந்த சமயத்தில் இந்த விஜயகாந்த் ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கட் அவுட் பேனர்கள் வச்சு உழவன் மகன் திரைப்படத்தை ரொம்ப கொண்டாடினாங்க. அந்த அளவுக்கு கொண்டாடும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படமாக ஐம்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஐம்பதாவது திரைப்படம். அந்த ஐம்பதாவது திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக ரஜினி கமலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உச்சத்தில் வந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கூட போட்டி மூணாவது இடத்துல தக்க வச்சு கொண்ட ஒரு நடிகராக வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ரெண்டு பேரு கூடயும் போட்டி போடு கமல் ரஜினி தான் போட்டி இருக்கும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க கூட போட்டி போட்டு இந்த திரைப்படமும் நல்ல ஒரு தரமான ஒரு வசூலை கொடுத்தது. சூப்பரான ஒரு திரைப்படம், சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைஞ்சது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரேக்லா ரேஸ் தான் ஹைலைட்டாக பேச முடியும். படத்தோட கதைகளை பொறுத்த வரைக்கும் கிளைமேக்ஸ் வரைக்குமே அந்த ரேக்லா ரேஸு முதல் பாதியில் ரேக்லா ரேஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரேக்லா ரேஸு ரெண்டு விஜயகாந்தும் சந்திக்கிற சீனாக இருக்கட்டும், கேப்டன் விஜயகாந்தோட கெட்டப் சேஞ்செல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருப்பாங்க. இந்த படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தையும் பண்ணால் அந்த ரெண்டு படத்தோட இந்த திரைப்படத்தையும் பண்ணான்னு தான் என்னோட கருத்துகள். குறிப்பாக இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அரவிந்த்ராஜை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு திரைப்படங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த ரஜினி கமல் திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகிறது அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லேயும் இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்குங்கிறது தான் என்னோட கருத்துக்கள். குறிப்பாக இந்த திரைப்படத்தை ரீ ரிலீஸ் பண்ணதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுவாங்க. உழவர் மகன் ஒரு தரமான ஒரு பிரிண்டில் நல்ல ஹெச்டி ஃபோர் கே தரத்தில் பார்த்தா சூப்பராக இருக்கும். ரேக்லா ரேஸ்லாம் யாரும் இந்த மாதிரி ஷூட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எடுக்கப்பட்டது மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படமும். இந்த மூன்று திரைப்படங்களும் ஒரு முத்தான திரைப்படங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். திரும்பியும் இந்த திரைப்படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க செய்தி தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். குறிப்பாக இந்த திரைப்படம் நவம்பரு, டிசம்பரு, அக்டோபரில் ரஜினி கமலோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுக்க போகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. Rajini Kamal Vijayakanth திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒரு கண்டென்ட்டில் பார்க்கலாம். பாய்.